இது நான் நினைக்கின்றேன், தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லுகின்ற இந்த அரசாங்கத்தினுடைய பெயரை கூட தேசிய சலவை சக்தி என்ப என்ற ஒரு துணிப்பொருளிலே நாங்கள் மாற்ற வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏன் இதை இப்படி சொல்லுகின்றேன் என்றால், தேர்தலுக்கு முன்னர் அரசாங்கம் சொன்ன விடயங்களை நாங்கள் யோசித்து யோசிக்க வேண்டும். குறிப்பாக அந்த நேரத்திலே நாங்கள் நல்லவர்களை, அதாவது நல்லவர்களை உருவாக்குவதற்கான ஒரு கட்சியாக இருக்கின்ற காரணத்தினால் நல்ல அரசியல் தலைமைத்துவங்களை உருவாக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் இன்று தேர்தல் முடிந்ததற்கு பின்னர் இன்று சென்ற காலங்களிலே பல சவால் மிக்க பிழையான நடத்தைகளை நடாத்திய அந்த அரசியல்வாதிகளை கூட இணைத்துக் கொண்டு இப்பொழுது அவர்கள் ஆட்சி அமைப்பதற்காக முயற்சிக்கின்றார்கள் என்றால், கெட்டவர்கள் எல்லாம் சலவை செய்து ஒரு தூயமான ஒரு நிலையை அடைவதென்றால் உங்கள் கட்சியிலே பயணிக்கின்ற அந்த நிலைப்பாட்டை தான் நீங்கள் கூற வருகின்றீர்கள். அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் சொல்லுகின்றோம், இனி நீங்கள் தேசிய சலவை சக்தி என்று சொன்னால் தான் அது நியாயமாக இருக்கும் என்பதை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கள்ளவர்களுடைய ஆட்சியிலே நாங்கள் நூறு ரூபாய்க்கு உப்பு வாங்கியிருந்தால், இன்று இந்த நல்லவர்களுடைய ஆட்சியிலே இன்று ஐநூறு ரூபாய்க்கு மேல செலவழிக்க வேண்டியிருக்கின்றது உப்புக்கள் உப்பை பெறுவதற்காக. ஆகையால் இன்று இந்த நிலைப்பாட்டிலே நீங்கள் எதிர்க்கட்சியிலே இருந்தால் என்ன சொல்லி இருப்பீர்கள்?